வணக்கம் தமிழா. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. முயற்சிதான் வெற்றியை தரும். முயற்சித்து கொண்டே இரு, வெற்றி உன்னை தேடி ஓடி வரும். போட்டித் தேர்வர்கள் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ்நாடு அரசினுடைய சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் T N U S R B Tamil Nadu Uniform Services Recruitment Board அபிஷியலாக அறிவித்துள்ள இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறைக்காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிகளுக்கான பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்குரிய அறிவிப்பு அபிஷியலாக இன்றைக்கி நமக்கு விட்டுருக்காங்க. எப்போ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, எப்போ தேர்வு தேதி அறிவிக்க போகிறாங்க, அனைத்து தகவலும் நமக்கு வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்றைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னா இன்று தான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்று தான் தமிழ்நாடு police தமிழ்நாடு police டிபார்ட்மெண்ட்டுக்கு காலி பணியிடங்களை நிறைவு செய்வதற்கான அறிவிப்பு இன்று முறைப்படி அபிஷியலாக வந்திருக்கு. இதில் எவ்வளோ பேர் எடுக்க போகிறாங்க, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன், எப்படி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தெளிவான நோட்டிஃபிகேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. Website W W W dot T N U S R B online dot ஓஆர்ஜிலையும் நம்ம போய் பார்த்துக்கலாம். பாருங்க, காலி பணியிடங்கள் மொத்தம் எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு காலி பணியிடங்கள் மொத்தம் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர், அதாவது மாவட்ட மாநகர ஆயுதப்படை ஆர்ம்டு ரிசர்வ், இதில் பெண்களுக்கு வந்து எவ்வளோ பேர் எடுக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு பேர். பெண்களுக்கு எவ்வளோ எடுக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு பேர் எடுக்கிறாங்க. அடுத்து இரண்டாம் நிலை காவலர் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையில் ஆண்களுக்கு, பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு பேர், பட்டாலியனில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர். ஆண்களுக்கு இரண்டாம் நிலை காவலர் சிறப்பு காவல் படை ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, கிட்டத்தட்ட ஆறாயிரம் வேக்கண்ட் அரௌண்ட் பசங்களுக்கு எடுக்கிறாங்க. பொண்ணுங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு, பசங்களுக்கு ஐ ஆறாயிரம் வேக்கண்ட், அதாவது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இல்லை ஜெயில் டிபார்ட்மெண்ட் சிறைத்துறையில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை சிறை காவலர் வந்து நூற்றி எண்பத்தாறு பசங்களுக்கு எடுக்கிறாங்க. அதில் இருபத்தி ரெண்டு பொண்ணுங்கள் இருக்காங்க. மொத்தம் இரநூத்தி எட்டு பேர். இரண்டாம் நிலை சிறை காவலர் நூற்றி எண்பத்தாறு ஆண்கள், இருபத்தி ரெண்டு பெண்கள், மொத்தம் இரநூத்தி எட்டு பேர். அடுத்து ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் தீயணைப்பாளர் ஃபயர்மேன் வந்து நூற்றி தொண்ணூத்தோரு ஆண்கள் மட்டும் எடுக்கிறாங்க. ஃபயர் சர்வீஸ் நூற்றி தொண்ணூறு எடுக்க. இதில் வந்து போன தடவை பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் தான் கட் ஆஃப் அதிகமாக வந்தது. ஓகேங்களா, பார்த்துங்க. அதில் நூற்றி தொண்ணூற்றி பேர். அப்போ இரண்டாம் நிலை காவலர் மாவட்ட மாநகர ஆயுதப்படை ஆர்ம்டு ரிசர்வுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது பெண்கள் மட்டும் எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு பெண்கள். அடுத்து பட்டாளியெல்லாம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் ஆண்கள் மட்டும் எடுக்கிறாங்க.
அடுத்து சிறைத்துறையில் வந்துட்டு சிறை காவலர் வந்து இரண்டாம் நிலை சிறை காவலர் நூற்றி எண்பத்தாறு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு இரநூத்தி எட்டு பேர். ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நூற்றி தொண்ணூத்தொரு பேர். இதை தவிர ஒரு அறுபத்தி ரெண்டு காலி பின்னடைவு காலி பணிகள் பேக்லாக் வேகன்சிஸும் இருக்குது. அதில் ஆயுதப்படை ஏழு, சிறைத்துறை பன்னெண்டு, தமிழ்நாடு சிறப்பு காவல் நாற்பத்தி மூணு, பிற்படுத்தப்பட்ட ஒரு முஸ்லீம்ஸ் பின்னடைவு காலி பணிகள் இருக்குது. அப்புறம் சேலரி பேசிக் பே எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரை இருக்கும். இதோட சேலரி எப்படி கிட்ட சொல்லியிருக்காங்க, பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரையும் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா செவன்த்து பே கமிஷன் போட்டதுலேருந்து தமிழ்நாடு police டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆறாவது ஊதிய குழு காட்டிலும் இப்பொழுது ஊதியம் அதிகமாக தான் இருக்குது. ஏழாவது ஊதியக்குழு போட்டதுலேருந்து இப்போ தமிழ்நாடு அரசு police டிபார்ட்மெண்ட்டில் ஊதியம் அதிகமாக தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து கல்வி தகுதி. இப்போ இந்த police டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்த police டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா வந்து என்னென்ன கல்வி தகுதி வேணும்னா, முதலாவதாக பத்தாம் வகுப்பு பாஸ் ஆகியிருந்தால் போதும். பத்தாம் வகுப்பு டென்த்து பாஸ் ஆகியிருந்தால் போதும். டென்த்து படிக்காமல் வேறு எதுவும் படிச்சிருந்தாலும் அது விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். டென்த்து படிக்காமல் நான் டுவெல்த்து படித்தேன், டென்த்து படிக்காமல் நான் டிகிரி படித்தேன் அப்படிலாம் அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கு தகுதி அற்றவர்கள். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும் போதும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறம் டுவெல்த்து டிகிரி அந்த குவாலிஃபிகேஷன் தான் இங்கே செல்லுபடியாகும். மேலும் இந்த விண்ணப்பத்தால் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் தமிழை ஒரு மொழி பாடமாக படிச்சிருக்கணும். பத்தாம் வகுப்பில் தமிழை ஒரு மொழி பாடமாக படிச்சிருக்கணும். ஒருவேளை தமிழை மொழி பாடம் படிக்கலை அப்படின்னா தமிழ்நாடு அரசு பணி தேர்வை நடத்தக்கூடிய அந்த இரண்டாம் நிலை தமிழ் தேர்வில் பணியில் சேர்ந்த நாள்லேருந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே என்ன செய்யணும், தமிழ் மொழி தேர்வில் நம்ம தேர்ச்சி பெறணும். ஓகே, அப்போ பத்தாம் வகுப்பு தான் தேர்ச்சி பெற்றிருக்கணும். எவ்வளோ ஏஜ் இருக்கணும் இந்த நம்ம police டிபார்ட்மெண்ட் இப்போ நம்ம அறிவிச்சிருக்க இந்த வேலைவாய்ப்பில் நம்ம வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ வயது இருக்கணும் அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூலை ஒன்றாம் தேதி பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரப்போகுது, ஜூலை ஒன்று வரப்போகுது. அப்போ பதினெட்டு வயசு முடிஞ்சவராக இருக்கணும். இருபத்தி நாலு வயதுக்கு மேற்படாதவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது எந்த தேதியும் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று அல்லது அதற்கு முன்னர் பிறந்தவராகவோ, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்திருக்கலாம், இல்லாட்டி அதற்கு முன்னாடி பிறந்திருக்கலாம். அடுத்து ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அன்று அல்லது அதற்கு பின்னர் பிறந்தவராகும். பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும், ஒன்று ஏழு ரெண்டு தொண்ணூத்தஞ்சு அந்த தேதிக்கு பின்னர் பிறந்தவர் இருத்தல் வேண்டும். சில பிரிவினர்களுக்கு மட்டும் அதிகபட்ச வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. காமனாக ஏஜ் டுவெண்ட்டி ஃபோர் தான். இந்த இடஒதுக்கீடு பிரிவினருக்கு மட்டும் இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் சீர்மரபினர், அதாவது பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் சீர்மரபினர் இவங்களுக்கு உச்ச வயது வரம்பு இருபத்தாறு வயசு வரை அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம், சீர்மரபினர் இவங்க வந்து இருபத்தி ஆறு வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஆதித்திராவிடர், ஆதி அருந்ததி மற்றும் பழங்குடியினர் S C, S C A, S T, S C, S C A, S T இவங்க வந்து இருபத்தி ஒன்பது வயசு வரை அட்டன் பண்ணிக்கலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இருபத்தொம்பது வயசு வரையும், பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, சீர்மரபினர் டிஎன்சி இவங்க இருபத்தாறு வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஆதரவற்ற விதவை, ஆதரவற்ற விதவை வந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து முன்னாள் இராணுவத்தினர், எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு வரையும் அட்டன் பண்ணலாம். இவங்களுக்கு தான் ஒரு நல்ல வாய்ப்பு. முன்னாள் இராணுவத்தினர் வந்து நாற்பத்தஞ்சு வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். இந்த வகுப்பு வரை இடஒதுக்கீடு எப்படி இருக்குன்னா, பொது பிரிவினர் ஓப்பன் கேட்டகரி முப்பத்தொரு சதவீதம் வச்சுருக்காங்க, பிசி கேட்டகரி இருபத்தாறு புள்ளி அஞ்சு சதவீதம், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர் அதாவது பிசிஎம் மூணு புள்ளி அஞ்சு சதவீதம், அடுத்து எம்பிசி மற்றும் சீர்மரபினர் டிஎன்சி வந்து இருபது சதவீதம், அடுத்து எஸ்சி பதினஞ்சு சதவீதம், அடுத்து எஸ்சிஏ மூணு சதவீதம், எஸ்டி ஒரு சதவீதம். ஓகேங்களா? இதிலே பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சிஏ மூணு சதவீதம் முன்னுரிமை நிரப்பப்பட்ட பின்னர் தகுதி பெற்ற விண்ணப்பம் யாரும் இருந்தாங்கன்னா அவங்க அந்த ஆதித்திர வகுப்பினர் ஒதுக்கீடுகளும் தேர்வு செய்யப்படுவாங்க. வேறு என்ன சிறப்பு ஒதுக்கீடு இருக்குது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களுக்கு அஞ்சு சதவீதம் சிறப்பு இடஒதுக்கீடு இருக்குது. அடுத்து விளையாட்டு வீரர்களுக்கு ஒதுக்கீடு பத்து சதவீதம் கொடுத்துருக்காங்க. விளையாட்டு வீரர்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு பத்து சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஆதரவற்ற விதவைக்கு மூணு சதவீதம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆதரவற்ற விதவைக்கான சர்டிஃபிகேட் யார்கிட்ட வாங்கினா சம்பந்தப்பட்ட ஆர்டிஓ வருவாய் கோட்ட அலுவலர் அல்லது சாரா சப் கலெக்டர், உதவி அஜ உதவி ஆட்சியர் அசிஸ்டன்ட் கலெக்டர்லேருந்து வாங்கியிருக்கணும். குறிப்பு சொல்லியிருக்காங்க. மேலே குறிப்பிட்ட மேலே சொல்லப்பட்ட சிறப்பு தேர்வு செய்த விண்ணப்பதாரர் இல்லாவிடில் அப்படின்னா அந்த காலி பணி என்ன செய்யணும்னா பொது ஒதுக்கீட்டுக்கு மாற்றம் செய்யப்பட்டு அந்தந்த இதுக்குரிய விண்ணப்பதாரர் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வு முறை இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்துள்ள Tamil Nadu uniform services recruitment board அறிவித்துள்ள தேர்வு முறை எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று ஸ்டேஜ் இருக்குது. தமிழ்நாடு police வேலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா மொத்தம் மூணு ஸ்டேஜ் இருக்குது. நல்லா கேட்டுக்கங்க. முதலாவதாக எழுத்து தேர்வு, ரிட்டன் எக்ஸாம். முதலாவதாக எழுத்து தேர்வு, ரிட்டன் எக்ஸாம். அடுத்து பிசிக்கல். பிசிக்கல் வந்துட்டு அதாவது உடற்கூறு தேர்வு, அந்த தேர்வு. அடுத்து மெடிக்கல். மொத்தம் மூன்று ஸ்டேஜ் இருக்குது, மூன்று நிலைகள். ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு, அடுத்து பிசிக்கல் உடற்கூறு தேர்வு, அடுத்து மருத்துவ தேர்வு. மொத்தம் நூறு மதிப்பெண்களுக்கு police தேர்வு நடக்கும். அதில் எழுத்து தேர்வில் தான் எண்பது மதிப்பெண்கள். எழுத்து தேர்வில் தான் எண்பது மதிப்பெண்கள். பிசிக்கலுக்கு மொத்தம் இருபது மதிப்பெண்கள். ஓகேங்களா? அடுத்து மெடிக்கல். பிசிக்கல் அந்த இருபதில் மொத்தம் மூன்று இது இருக்குது. அந்த மூன்று நிலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் அஞ் ஐந்து ஐந்து மதிப்பெண்கள்.
மீதி இருக்கக்கூடிய அந்த ஐந்து மதிப்பெண் வந்துட்டு என்சிசி, என்எஸ், ஸ்போர்ட்ஸ் இவங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ முதல் ஸ்டேஜ் எழுத்து தேர்வு. இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடிய முதல் ஸ்டேஜ் என்னது? எழுத்து தேர்வு எண்பது மதிப்பெண்கள். அப்போ எண்பது மதிப்பெண்கள் எங்கேருந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா ரெண்டு பார்ட்டாக கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஐம்பது கொஸ்டின் வந்து ஜிகே பொது அறிவு. அடுத்த முப்பது கொஸ்டின் வந்து ரீசனிங் அண்ட் சைக்காலஜி, உளவியல். உளவியல் வந்துட்டு கணக்கு கொஸ்டினும் இருக்கும், உளவியல் கொஸ்டினும் இருக்கும். மொத்தம் அதில் பார்த்தீங்கன்னா உளவியலே தனியாக முப்பது கேட்பாங்க. ஜிகே பக்கமும் ஐந்து கொஸ்டின் ஆறு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ ஜிகே பக்கம் அதுக்கப்புறம் என்ன டாப்பிக்கில் நமக்கு அது கேட்பாங்க அப்படின்னா சயின்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு கொஸ்டின்லேருந்து இருபது கொஸ்டின் வரை வரும். அடுத்து தமிழ், அதில் பத்து கொஸ்டின் பதினஞ்சு கொஸ்டின் வரை வரும். அடுத்து தான் வரலாறு, புவியியல், அரசியல் அமைப்பு, பொருளாதாரம், இங்கிலீஷ் இந்த கொஸ்டின்லேருந்து வரும். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய மூன்று நிலைகளில் எழுத்துத் தேர்வு, உடற்கூறு தேர்வு, மருத்துவ தேர்வு. அப்போ எழுத்துத் தேர்வு தான் எண்பது மார்க்கு. அப்போ பெரிய கேட்டு எது? எழுத்து தேர்வு தான். பெரிய கேட்டை நல்லா திறந்து அடித்து உள்ளே போனாத்தே எப்பயுமே கேட்டு மூடாது. நீ வாட்டு உள்ளே அடுத்த ரெண்டாவது கேட்டு ஃபிசிக்கல், மூணாவது கேட்டு மெடிக்கல் போய்கிட்டே இருக்கலாம். அப்போ எண்பது மார்க் நீ அதிகபட்சம் எந்த சுற்றுலையும் எண்பதுக்கு எழுபதுக்கு குறையக்கூடாது. கொஸ்டின் ஈஸியாக கேட்டாலும் டஃப்பாக கேட்டாலும் எந்த சுற்றிலையும் எண்பதுக்கு எழுபதுக்கு குறையக்கூடாது. ஓகே, அந்த எழுபது எடுத்துட்டோம்னா பிசிக்கலில் நம்ம ஒரு ஒரு ஸ்டார் அடித்தாலும் நீ வந்து கட் ஆஃபில் ஃபைனல் கட் ஆஃபில் மிஸ்ஸே ஆகாது. நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேர்வு எழுத்து தேர்வு நல்லா எழுதாம போயிட்டு பிசிக்கல் என்ன தான் அடித்து ஊண்டிட்டு ரெண்டு ரெண்டு ஸ்டாரே அடித்தாலும் ஃபைனல் கட் ஆஃபில் ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் நமக்கு ஒரு மார்க் ரெண்டு மார்க் கம்மியாகும். இந்த எண்பது மார்க்கில் நம்ம அதிகபட்ச மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னா நீ எந்த ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகாமல், எந்த ஒரு டென்ஷனுக்கு ஆளாகாமல் ஈஸியாக நீ பிசிக்கல் அட்டன் பண்ணுவ, ஈஸியாக நீ ஃபிட்டு ஆயிடுவ. ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்லேயும் உன்னுடைய நேம், உன்னுடைய நம்பர் கரெக்டாக வந்துடும். ஈஸியாக police வேலைக்கு நம்ம உள்ளே போயிடும். ஓகேங்களா? அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமானது எழுத்து தேர்வு தான் ரொம்ப முக்கியம். police டிபார்ட்மெண்ட் ஃபஸ்ட்டு உள்ளே போகிறது, அது போலீஸாக இருந்தாலும் அது SI யாக இருந்தாலும் எழுத்து தேர்வு தான் மஸ்ட். ஓகே, அதுக்கடுத்து எழுத்து தேர்வில் செலக்ட் ஆனவங்களுக்கு வந்து உடற்கூறு அளத்தல் வைப்பாங்க. இந்த உடற்கூறு அளத்தலும் உடல் தகுதி தேர்வு வந்து ஒரு தகுதி தேர்வு தான். இதுக்கு தனிப்பட்ட மதிப்பெண்கள் வந்துட்டு கிடையாது. அதாவது வந்துட்டு ஹெயிட் அளக்கிறது இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா தகு தகுதி தேர்வு தான். இதுக்கு மதிப்பெண் கொடுக்க மாட்டாங்க. மதிப்பெண்கள் எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா உடல் திறன் போட்டிகள். உடல் திறன் போட்டியில் மூன்று ஈவெண்ட் வைப்பாங்க. அந்த மூன்று ஈவெண்ட் ஒவ்வொருக்கும் ஐந்து மதிப்பெண்கள், மொத்தம் பதினஞ்சு மார்க். சிறப்பு மார்க் வந்து அஞ்சு மார்க். அதாவது என்சிசி, என்சிசிக்கு ரெண்டு மார்க் கொடுக்குறாங்க. என்எஸ்எஸ்க்கு ஒரு மார்க்கு, ஸ்போர்ட்ஸில் இருந்தாங்கன்னா ரெண்டு மார்க்கு. என்சிசிக்கு ரெண்டு மார்க்கு, என்எஸ்எஸ்க்கு ஒரு மார்க்கு, ஸ்போர்ட்ஸில் இருந்தாங்கன்னா ரெண்டு மார்க்கு. ஓகேங்களா? மொத்தம் நூறு மார்க்கு. எழுத்து தேர்வில் எண்பது, பிசிக்கல் அந்த உடற்திறன் உடற்திறனில் வந்து பதினஞ்சு, சிறப்பு மதிப்பெண்கள் அஞ்சு. ஓகே, இந்த எழுத்தேர்வு எப்படி அப்படி சொல்லியிருக்கோம், part one, part two. Part ஒன்னில் ஜிகே ஐம்பது கொஸ்டின் இருக்கும், பார்ட் டூவில் சைக்காலஜி உளவியல் முப்பது கொஸ்டின் இருக்கும். இது எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் தான். ஒரு கொஸ்டின் இருக்கும், நாலு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? எவ்வளோ டைமிங் இந்த எழுத்தேர்வு நடைபெறும்னா ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள். அதாவது எண்பது கொஸ்டின் எண்பது நிமிடங்கள் தான். எண்பது கொஸ்டின் எண்பது நிமிடங்கள் தான். கரெக்டாக ப்ராக்டிஸ் பக்காவாக பண்ணால் மட்டும்தான் எண்பது கொஸ்டினை எண்பது கொஸ்டினை எண்பது நிமிஷத்தில் கரெக்டாக முடிக்க முடியும். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எழுத்து தேர்வில் ஒன்று is to அஞ்சு அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்து பிசிக்கலுக்கு வந்து உள்ளே விடுவாங்க. இந்த பிசிக்கல் வந்து ஹைட் எவ்வளோ இருக்குன்னா பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சிலாம் பசங்க வந்து நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும். பசங்க நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இருக்கணும். பெண்கள் நூற்றி ஐம்பத்தொம்போது சென்டிமீட்டர் இருக்கணும் இந்த கேட்டகரியில். அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்க வந்து பசங்க நூற்றி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் இருந்தால் போதும், பொண்ணுங்க நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ஓகேங்களா? அடுத்து செஸ்ட் எக்ஸ்பென்ஷன் ஆண்களுக்கு மட்டும் சாதாரண நிலையில் எவ்வளோ இருக்குன்னா குறைந்தபட்சம் எண்பத்தொரு சென்டிமீட்டர் இருக்கணும். மூச்சை உள்வாங்கிய நிலையில் அந்த எக்ஸ்பென்ஷன் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். அப்போ எண்பத்தொரு சென்டிமீட்டர்லேருந்து எண்பத்தாறு சென்டிமீட்டர் வந்து விரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா உடற்கூறு அளத்தல் மற்றும் மார்பளவு அளத்தல் செஸ்ட் எக்ஸ்பென்ஸ் இந்த தேர்வு வந்து கிடையாது. இந்த உடற் தகுதி தேர்வில் பார்த்தீங்கன்னா இந்த தகுதி தேர்வுக்கு வந்துட்டு ஸோ என்னென்ன சொல்கிறாங்கன்னா ஆண்கள் வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை ஏழு நிமிஷத்தில் ஓடணும். ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சின்ன சின்ன முடிச்சுட்டு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை ஏழு நிமிடங்களில் ஓடணும். பெண்கள் மற்றும் திருநங்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு மீட்டர் தூரத்தை நானூறு மீட்டர் தூரத்தை ரெண்டு நிமிடம் முப்பது வினாடிகளில் ஓடி முடிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஆண்களுக்கு ஏழு நிமிஷம் ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு, பெண்களுக்கு நானூறு மீட்ரு ரெண்டு நிமிடம் முப்பது வினாடி. எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் எட்டு நிமிடங்களில் ஓடி முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தகுதி தேர்வு தான், இதற்கு மதிப்பெண்கள் கிடையாது. அடுத்து பாருங்கள் உடல் திறன் போட்டிகள், இதுக்கு தான் ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் ஐந்து மதிப்பெண்கள். ஓகே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு வந்துட்டு என்னென்ன நடக்கும்னா கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல். ஃபஸ்ட்டு கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல், அதாவது லாங் ஜம்ப் அல்லது கை ஜம்ப். அடுத்து நூறு மீட்டர் அல்லது நானூறு மீட்டர் ஓட்டம். இந்த இதில் ரெண்டில் ஏதாவது நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் ஏதாவது எடுத்துக்கலாம். நூறு மீட்டர் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் ஒன்று எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது ஆண்களுக்கு. அடுத்து பெண்கள் மற்றும் திருநங்கைகளுக்கு என்னென்னா நீளம் தாண்டுதல் இருக்கும். அடுத்து கிரிக்கெட் பந்து எறியலாம் அல்லது குண்டு எறியலாம். அடுத்து நூறு மீட்டர் அல்லது இரநூறு மீட்டர் ஓட்டம் இந்த ஈவெண்ட்டில் இருக்கும். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னா குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், அடுத்து நூறு மீட்டர் நானூறு மீட்டர் அந்த இது வந்து இருக்கும். மேலும் முழுமையான உடல் திறன் போட்டி தகுதி வந்து TNUSRB online dot O R G வெப்சைட்டில் வந்து நமக்கு அறிவிச்சிருக்காங்க. தகவல் சிட்டேட்டிலும் கொடுக்கப்பட்டுள்ளன. ஓகே, பார்த்தீங்கன்னா அசல் சான்றிதழ்கள், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். உடற்கூறு அல்லது உடல் தகுதி தேர்வு, உடற்படை தேர்ச்சி உள்ள அசல் சான்றிதழ் சரிபார்த்தலும் நடைபெறும். இந்த எழுத்து தெரியும், அப்போ police டிபார்ட்மெண்ட் உள்ளே போகணும் அப்படின்னா எழுத்து தேர்வு, அடுத்து பிசிக்கல், அடுத்து மெடிக்கல். ஓகே, அப்போ எதில் பார்த்துக்க எண்பது மதிப்பெண்கள் எழுத்து தேர்வுக்கு மட்டும்தான். தேர்வு கட்டணம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா நூற்றி முப்பது. தேர்வு கட்டணம் செலுத்தும் விவரங்கள் முழுமையான அறிவிக்கையில் தகவல் சொல்லி கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த தமிழ்நாடு police டிபார்ட்மெண்ட் அறிவித்துள்ள தேர்வுக்கான முக்கிய நாட்கள் விளம்பர நாள் இன்றைக்கி தான் இந்த தேர்வுக்கான அறிவிப்பு முறைப்படி அறிவி அபிஷியலாக வந்திருக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
இணைய வழி விண்ணப்பம் பதிவேற்றம் துவங்கினால் ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலையில் பத்து மணிலேருந்து, மார்ச் எட்டு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலை பத்து மணிலேருந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு என்னைக்கு கடைசி நாள்னா அடுத்த ஏப்ரல் எட்டு எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அப்போ எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலையில் பத்து மணிலேருந்து எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே அப்ளை அப்ளை பண்ணிக்கலாம் ஆன்லைனில். என்னைக்கு இந்த ரிட்டன் எக்ஸாம் எண்பது மதிப்பெண்களுக்குரிய எழுத்து தேர்வு என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறத அபிஷியலாக தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் தேர்வாணையம் வந்துட்டு பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்போ அறிவிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எப்போ அப்ளை பண்ண போகிற டேட்டு சொல்லிட்டாங்க, எப்போ ஆன்லைன் அப்ளை சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு சொல்லிட்டாங்க. அது அந்த எட்டு நாள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளோட வரலாம், ரெண்டு மாதத்துக்குள்ள வரலாம். மிக வேகமாக வர்றதுக்கு தான் வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் போன தடவை அப்படி தான் சொன்னாங்க, வேகமாக விட்டுட்டாங்க, அப்போ டைம் பத்தலை படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ அபிஷியலாக வந்துருச்சு அப்படின்னா தேர்வு எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அப்போ நம்ம தான் பக்காவாக பிளான் பண்ணி ஸ்கெடியூல் போட்டு படிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகே, அப்போ அறிவிப்பு வந்துருச்சு, பக்காவாக பிளான் பண்ண ரெடியாங்க. இப்போ tamilnadu police அறிவிப்பு முறைப்படி அபிஷியலாக வந்துருச்சு. அடுத்து தமிழ்நாடு SI க்கும் கண்டிப்பாக அறிவிப்பு வேகமாக வரும். கண்டிப்பாக தமிழ்நாடு SI க்கும் அறிவிப்பு வேகமாக வரும். நம்ம தமிழா அகாடமியில் tamilnadu police மற்றும் SI போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு எழுத்துத் தேர்வுக்கான வகுப்புகள் எழுத்துத் தேர்வுக்கான வகுப்புகள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்ற, அதாவது TNPSC, டிஇடி, police போன்ற போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்ற சிறந்த ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் சிறந்த முறையில் நடத்தப்பட்டு வருகிறது. உங்களை எழுத்துத் தேர்வில் எண்பது மதிப்பெண்களுக்கு எழுபது மதிப்பெண்களுக்கு குறையாத வகையில் எடுக்க வைப்பதே எங்களது முழு நோக்கம். நீங்கள் அட்மிஷன் செய்தவுடனே மெட்டீரியல்ஸ், உங்கள் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக வழங்கப்படும். Weekly two two model test, ரெண்டு மாதிரி தேர்வுகள் வந்து நடத்தப்படும். கிளாஸஸ் உங்களுக்கு பக்காவாக உங்களுக்கு போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளாஸ்லேயே உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன் இருக்கும், வைவா இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பயிற்சி புத்தகங்களும் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது tamilnadu police எழுத்து தேர்விலே அதிக மதிப்பெண்கள் வெற்றி பெறச் செய்து நம்மளுடைய வெற்றி பெறக்கூடிய மாணவருடைய பணி ஆணையை தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கக்கூடிய அந்த பத்து நபர்களாக தமிழா அகாடமியுடைய மாணவர்கள் தான் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோள் தான் தமிழா அகாடமியுடைய குறிக்கோள். தமிழ்நாடு முதலமைச்சர் கையால் வாங்கக்கூடிய அந்த பத்து பேரும் தமிழா அகாடமியை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அந்த ஒரு மேம்பட்ட குறிக்கோளை நாம் முன்வைத்து சென்று கொண்டிருக்கிறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் மட்டும் விருப்பமுள்ள மாணவர்கள் மட்டும் tamilnadu police மற்றும் SI க்கான வகுப்புகள் தமிழகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விருப்பமுள்ள மாணவர்கள் மட்டும் உங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளவும். எழுத்துத் தேர்வில் எந்த வகையிலும் எழுபது மதிப்பெண்களுக்கு குறையாத வகையில் உங்களை மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற செய்வதே எங்களுடைய முழு முக்கிய நோக்கமாகும். வெளியூர் மாணவர்களுக்கு வெளியூர் மாணவர்களுக்கு தங்கி படிக்கக்கூடிய வசதியும் உண்டு. அதை வெளியூர் மாணவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளவும். அப்போ மெயின் கேட்டு என்ன, நம்ம மொத்தம் மூன்று ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு, அடுத்து ஃபிசிக்கல், அடுத்து மெடிக்கல். அப்போ எழுத்து தேர்வுங்கிறது அதான் எண்பது கொஸ்டின், எண்பது மார்க் அதுதான். அப்போ எண்பது மார்க் நமக்கு ஹையஸ்ட்டாக அடிச்சிட்டோம்னாவே நம்ம பின்னாடி வந்து ஃபீல் பண்ண தேவையில்லை, ஒரு மார்க்கில் போயிடுச்சு, ரெண்டு மார்க்கில் போயிடுச்சு அப்படின்னு. இங்கே நீ அதிகமாக அடிச்சினாவே கண்டிப்பாக ஃபைனல் செலெக்ஷன்ஸில் உன்னுடைய நேம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துடும். ஈஸியாக நம்ம அந்த அரசு பணியை கண்டிப்பாக வந்துட்டு பிடிச்சிடலாம். அரசு பணி இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் இதுவரை தவறவிட்ட police அண்ட் SI, இதுவரை தவறவிட்ட police அந்த வாய்ப்பை தவற விட்டவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கண்டிப்பாக police டிபார்ட்மெண்ட்டில் அரசு பணி பெற்றுத் தருவதே தமிழா அகாடமியினுடைய முக்கிய நோக்கமாகும்.